வாங்க மச்சி, எப்போ வந்தீங்க? காலையிலே வந்துட்டேன். உன்னைய தான் ஆளக்கானா. எங்க தோழி வீட்டுக்கு போயிட்டியாமே? ஆமா மச்சி. பவித்ராவாமே அம்மா சொன்னா. ஆமா மச்சி, அவளதான் பார்க்க போயிருந்தேன். டா, படிக்கிறதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா படிக்கிறியா? ஆ, நல்லா படிக்கிறேன் மச்சி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. அவனை நல்லா பாத்துக்கிறாரா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. முன்னதான் அப்பா என்கிட்ட பேச மாட்டாரு, பிடிக்காது. இப்பெல்லாம் நான் தான் அப்பாவுக்கு எல்லாமே. ம், பாருடா. அப்ப ஜோதி, இது ஜோதியா? அப்படிதாம்மா கூப்பிட வரும். ஜோதி மாச்சி. சரி சரி, சொல்லு சொல்லு. ம், அவளுக்கு என்ன, அவ தான் சுட்டி வாண்டாச்சே, வீட்டு கடைக்குட்டி, அவளும் செல்ல புள்ளதான் மாச்சி. சரி சரி சரி, இதே மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் எப்பவும். ஆமா மாச்சி, உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். சரிடா பைத்தியமா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். சொல்லு மாச்சி. நீ படிக்கிற இடத்துல ஒரு பையனை காதல் பண்றீல? ஆமா. அந்த பையன் நல்லா பேசுறானா? நல்ல பையனா இருக்கானா? அப்பா உன் மனசை புரிஞ்சு சரின்னு சொல்லிட்டார்ல? ஆமா மாச்சி. நல்லா விசாரிச்சு தான் பழகுறியா நீ? நல்ல பையன் தானே? அதான் நீங்க எது போட்டு கவலைப்பட வேண்டாம், நல்ல பையன் தான் என்னோட வருண். ம், பாருடா, உன்னோட வருணா? ஆமா, என்னோட வருண் தான். சரி சரி, இதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணும். அப்புறம் மாச்சி. சொல்லுடா. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போலாம் மாச்சி. அப்புறம் எங்க போயிருந்த? அவனை பார்க்க தான் போயிருந்தேன். யாரு? அருணை பார்க்க தான் போயிருந்தேன். சொன்ன உடனே முகபாவனை எல்லாம் மாறிடுச்சு உங்களுக்கு. வீட்டுல எல்லார்கிட்டயும் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு இப்ப என்கிட்ட இப்படி சொல்றியே? ஆமா ஆமா, என் வருணை தான் பார்க்க போயிருந்தேன். இதெல்லாம் என்ன வேலை சொல்லு பாப்போம். ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, காதலிக்கிறீங்க, சரின்னு ஒத்துக்கலாம். வீட்லயும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக அதுக்காக படிக்கிறதுல அவனை பாக்குறீங்களே, பேசுறீங்களே, அப்புறம் நான் போய் தனியா போய் பேசுறது பழகுறது? இல்ல மாச்சி, என்னது இது பழக்கம்? இதெல்லாம் ரொம்ப தப்பு. இது உங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், உன்னை விட்டு வைக்க மாட்டாரு. வேணாம் மாச்சி, அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. அப்பாவுக்கு தெரியாம தான் போயிருந்தோம். உங்க அம்மாக்கு தெரியுமா? இல்ல மாச்சி, அம்மாக்கு தெரியாது. அப்புறம் நீ பண்ற வேலை இதுதானா? வீட்டுல சரின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நீ எனக்கு என்னன்னு ஆடிட்டு இருக்கியா? ஆமாச்சி, இப்பெல்லாம் பேசுறீங்க, மனசு கஷ்டமா இருக்கு. நீ பண்றது மட்டும் கரெக்டா இருக்கா? அடுத்தவங்க மனசு காயப்படுத்தலையா? யார் மனசையும் காயப்படுத்தல. சரி, காயப்படுத்தலதான் உங்க அப்பாட்ட சொல்லல, உங்க அம்மாட்ட யாரும் சொல்லிட்டு போயிருக்கணுமா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுக்கு உங்க அம்மா தான் சரின்னு சொன்னவ, அவகிட்ட ஏமாத்திட்டு போயிருக்கியே, இது என்ன நியாயம்? ஏமாச்சி, ரொம்ப தப்புடா, தப்பு. இப்படி மாதிரி பண்ணக்கூடாது. இல்ல மாச்சி, சும்மா சாதாரணமா பேசதான் போயிருந்தோம், வேற எதுவும் இல்ல. சாதாரணமா பேசதான் போயிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏதாவது இறக்க முடக்கம் ஆயிடுச்சுன்னா? இந்த மாதிரி நான் போக மாட்டேன். அந்த மாதிரி பொண்ணு நான் கிடையாது. உள்ள பிள்ளைங்களா அப்படிதானே இருக்குங்க. பேச போறேன், காதலிக்க போறேன்ட்டு கடைசியில வாய் வயிறுமா வந்துருதுங்க. என்னைய பார்த்து இப்பெல்லாம் பேசிட்டீங்க. நான் அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது. அந்த மாதிரிலாம் தப்பே நான் பண்ணவும் மாட்டேன். பேத்திமா, நான் உன்னைய சொல்லல, உலகத்துல நடக்கிறதா சொல்றேன். அதுக்கே நீ வருத்தப்படுற. நீ அப்படி வார்த்தையை சொன்னீங்களா, அதான் கஷ்டமாயிடுச்சு. உன் மேல உள்ள நம்பிக்கையில தானே உங்க அப்பா அம்மா சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா மாச்சி, முதல்ல நல்லா படிக்கிற வேலையை பாரு, அதுக்கப்புறம் காதல் கத்திரிக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஆ சரி மாச்சி, சொல்றது புரியுதா? ஆ புரியுது மாச்சி. உங்க அப்பாட்ட சொல்லதான் பயம். உங்க அம்மாட்ட சொல்லிட்டு போயிருந்தீங்கன்னா அவனே என்ன சொல்லிருப்பா சொல்லு. சரி, பொண்ணு ஆசைப்படுதே, போயிட்டு வாமா, அப்பா வரங்காட்டி வாமான்னு சொல்லிருப்பா. ஆனா அம்மா கிட்டே மறைச்சிருக்க. இது ரொம்ப தப்புமா. யாரா இருந்தாலும் வீட்டுல ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும். நீ தப்ப இப்பயே மாத்திக்கோ. ஆ சரி மாச்சி. கட்டிக்க போற பையன் நல்ல பையன் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக கால சூழ்நிலை எல்லாம் மாறும். அதுக்காக தான் நானும் சொல்றேன். ஆ சரிங்க மாச்சி. பார்த்து எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரி இரு. நீ தான் சின்ன பேத்தி, ஜோதிக்கு அடையாளமா இருக்கணும். நீ எப்படி நடந்து கூடாது, பாத்துக்கோ. இல்ல மாச்சி, இனிமே இதை தப்ப நான் பண்ண மாட்டேன். ஆனா ஒண்ணு, வீட்டுல யார்ட்ட மட்டும் சொல்லிடாதீங்க மாச்சி. பேத்திக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க ஒரு அம்மாச்சி இருக்கேன். அதுக்காக என் பேத்தி நான் மாட்டி விடுவேனா? ஆ நன்றி. திட்டாங்களே பேசிட்டாங்களேன்னு கோவமா என் மேல? ஆ? நல்லதுக்கு தான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா உனக்காக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா, கொத்துக்கறி, போய் சாப்பிடு போ. இந்த வழியில எதுவும் அந்த பையனோட சாப்பிட்டு இருந்தியா?
ஆமா மாச்சி, வெளியே சாப்பிட்டாலும் சரி கொஞ்சமா போய் சாப்பிடு. இல்லை எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். போய் சாப்பிடுமா போ. ஏம்மா என்னாச்சு? சுவாதி உம்முனே இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுவும் சொன்னியாம்மா பாப்பாவை? நான் என்ன சொன்னேன்? நான் எதுவும் சொல்லலை. அம்மாச்சி எதுவும் சொல்லலை. நான் தான் அம்மாச்சியை பார்த்தோன்னா வருத்தமாயிட்டு அவ்வளோதான். பாத்தியில உன் பொண்ணே சொல்லிட்டா, நான் எதுவும் சொல்லலப்பா. ஆ சரிம்மா. சுவாதி சாப்பிட வாடி. ஆ இந்தா வரேம்மா. போ, அம்மா கூப்பிட்றால, போய் சாப்பிடு போ. ஏம்மா ஃப்ரெண்டு வீட்லேருந்து வரும்போது நல்லா தான் வந்தா, இப்போ உன்னை பார்த்தனே மூஞ்சி ஜோடையா வச்சிருந்தாலே. என்னம்மா சொன்ன என் பொண்ணு? உன் பொண்ணு தான் சொல்லிட்டால அம்மாச்சியை பார்த்த சந்தோஷத்துல இப்படி ஆயிட்டேன்னு. எதுக்கு என்கிட்ட இப்படி கேட்டுட்டே இருக்க? என் பேத்தியை கஷ்டப்படுத்துவேனா இல்லை கஷ்டப்பட விட்டுருவேனா? இல்லம்மா சும்மா கேட்டேன் அவ்வளவுதான். ஓ உன் பொண்ணுக்கு போய் சாப்பாடு எடுத்து வை போ, அவளே பசியில வந்திருப்பா. அவ எங்கம்மா ஃப்ரெண்டு வீட்டுல சாப்பிட்டுருப்பா. போய் சாப்பாடு எடுத்து வை, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாம் புரியும். ஏம்மா இப்படிலாம் பேசுற? போமா போ, போய் எடுத்து வை சாப்பாடு போ பாப்பாக்கு. ஆ சரிம்மா. அத்தையும் மாமாவும் பார்க்க போலான்னு சொன்னில, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போறேன், போலாம்ல? ஆ போலாம் வா. ஆ சரிம்மா. மதியானம் சாப்பிட்டீங்களே, எப்படி இருந்துச்சு சாப்பாடுலாம்? நல்லா இருந்துச்சா?
நல்லா பண்ணியிருந்த. அதுவும் அந்த மட்டன் கறி இருக்கே, நல்லா இருந்துச்சு, நல்லா வெந்துருந்துச்சு. ஓகே பல்லு ஆடுது, கறியை சரியா சாப்பிட முடியலன்னு நினைச்சா நல்லா குக்கர் நல்லா வேக வச்சிருந்த போல இருக்கு.
ஆமாங்க, குக்கரில் மட்டனை வந்து 8-10 விசில் விடலாம். நான் ஒரு 5 விசில் எக்ஸ்ட்ரா விட்றேன்.
அதான் மட்டனை சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு, நல்லா ருசியாகவும் இருந்துச்சு. இந்த தடவை குழம்பு நல்லா உரப்பா வைக்காம நல்லா வச்சிருந்த. சரி சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும்.
நீ போய் சாப்பிடு லட்சுமி, போ போ.
கடைக்கு போலையா?
ஆமா, அவன் சொல்லிட்டானே வெயில் டைமா இருக்கு, கடைக்கு வராதப்பா, நானே பாத்துக்கிறேன்ட்டு.
ஓ சரிதான்.
மத்தியான டைம்ல கொஞ்சம் படுத்துட்டு சாயந்தரமா போலாம் கடைக்கு. நீ போ லட்சுமி, போய் சாப்பிட்டு போ, மணி ஆகுதுல.
சரி நீங்களும் படுங்க, நானும் போய் சாப்பிட்றேன்.
சரி சரி, அப்புறம் பெல் அடிக்கிறாங்க லட்சுமி, போ.
நீங்கள் படுங்க, நான் பார்த்துக்கிறேன். யாரா இருக்கும் இப்பயா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது? புஷ்பா எதுவும் தேடி வந்துட்டாளா? வாங்க சம்மந்தி வாங்க. நீங்க தான் பெல் அடிச்சதா? ஆமா சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? ஆ எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். ஏமா இப்படி பேசுறீங்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். பெற்று வச்சிருக்கீங்களே ஒருத்தி, அவனால தான் எனக்கு பிரச்சனை. ஏன் சம்மந்தி, என் பொண்ணு என்ன பண்ணா? தப்பு பண்ற எதையோ பேசுறேன், அது பிரச்சனை இல்லை. அம்மா வந்திருக்காங்க, உள்ளார வாங்கன்னு கூப்பிட்டு பேசுங்க அத்தை. என்னத்த இது பழக்கம் உங்களுக்கு? பார்த்தீங்களா உங்க பொண்ணு இப்பயே உங்க முன்னாடி எப்படி பேசுறான்ட்டு? ஏன் சம்மந்தி அம்மா சொன்னாதான் உள்ளார போகணுமா? ஏம்மா இப்படிலாம் பேசுற? இல்லம்மா, நீ வந்திருக்க, உள்ளார வான்னு அவங்க கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க, வெளியே என்ன உன்னை பேச வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம என்னை குறை சொல்லிட்டு இருக்காங்களா? ஏ குறை சொல்லிட்டு குறை சொல்லாம போட்டோம், அது அவங்க உரிமை, அவங்க மருமக என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தி இல்ல. ஆனா உன்னை உள்ளார வான்னு கூப்பிடணும்ல, அதுதான் எனக்கு சங்கடமா இருக்கு. அதான் சொல்லிட்டாலும் உங்க பொண்ணே, உள்ளார வாங்க. ஆ சரிங்க சம்மந்திமா. அம்மா சுதா வாங்கம்மா, உள்ளார வாங்க. யாருமா உன் முன்னாடியே பாரு என்னை எப்படி பேசிட்டு போறாங்கன்னு. நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? நல்லா தானே பாத்துக்கிட்டேன். நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தேம்மா, அப்ப கூட என்கிட்ட சரியா பேசல, எரிஞ்சுதான் விழுந்தாங்க. நான் சொல்லக்கூடாது, வருத்தப்பட வந்தா எதுவும் சொல்லல. இப்பயும் அதே நிலைமையில தான் இருக்காங்க பாரு, கொஞ்சம் கூட மாறல அத்தை. என்ன பண்ண ஏது பண்ண கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. விடுமா, சம்மந்தியம்மா தனியா இருக்காங்கல்ல, அதனால கொஞ்சம் வருத்தமா இருப்பாங்க, எதுவும் கவலைப்பட்டு இருக்காத. உள்ளார போனதுக்கு அப்புறமும் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினாங்கன்னா எதுவும் கண்டுக்காத, நான் அம்மா பாத்துக்கிறேன். இல்லம்மா, என்னை கஷ்டப்படுத்தினா ஒண்ணும் இல்ல, உன்னை கஷ்டப்படுத்தி பேசினா எனக்கு எப்படிமா இருக்கும்? பரவாயில்ல விடு அம்மா, நான் பாத்துக்கிறேன். என்ன பண்றது, பொண்ணை கொடுத்துட்டோம், பொறுத்து தானே போகணும். உன் அண்ணி கொடுமைக்காரி, அவகிட்டயே நான் பொறுமையா போறலையா, அது மாதிரிதாம்மா. உங்க மாதிரிலாம் இல்லையே சம்மந்தியம்மா, வாங்கன்னு கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். வா போவோம் உள்ளார. ஆ சரிம்மா.
ஆ வாங்க, சொல்லுங்க, எப்போ வந்தீங்க? நான் காலைல தான் சம்மந்தி வந்தேன். காலைல தான் என் மகன் ஃபோன் பண்ணா நீங்க வந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. வர வேலையா மறந்துருப்பாரு, சொல்லாம விட்டுருப்பாரு. நீ சொல்லியிருப்ப என் மகன்கிட்ட எங்க அம்மா வந்திருக்காங்க சொல்லாதீங்கன்ட்டு. நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்? சொல்லியிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேனே. ஆமா சம்மந்தி, அவ அப்படி சொல்லியிருந்தா நாங்க ரெண்டு பேரும் உங்களை பார்க்க வந்திருக்க மாட்டோம்ல. நீங்களும் உங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆமா சம்மந்தியம்மா, பொண்ணை யாராவது விட்டு கொடுப்பாங்களா சொல்லுங்க? அப்ப நான் மருமகளை விட்டு கொடுத்துறேன்னு நினைக்கிறீங்க. ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன். சம்மந்தி, நான் ஊர்ல இருந்து உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னது? ஊர்லயே கையாலேயே புடவை நெய்வாங்க. சரி உங்களுக்கு ஒன்று எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு அந்த கலர் நல்லா இருக்கும் அதான். அப்படியா? என்ன புடவை காமிங்க. அம்மாடி சுதா, அந்த புடவை எடுத்துட்டு வாடா. ஆ சரிம்மா. அப்படின்னா உங்க ஊர்ல புடவை நெய்யறாங்க? உங்க ஊர்ல புடவை நெய்யறது நல்லா இருக்கும், கட்டிக்கவும் நல்லா சாஃப்டா இருக்கும். ம் சரி சரி, பாப்போம் பாப்போம், பார்த்தா தானே தெரியும் சாஃப்டா இருக்கா இல்ல ஹார்டா இருக்கான்ட்டு. இந்தாம்மா புடவை அத்திட்டு கொடு. இந்தாங்க சம்மந்தியம்மா, உங்களுக்காக எங்க ஊர்ல நெஞ்ச புடவை, உங்களுக்கு இந்த கலர் நல்லா இருக்கும் பாருங்க. என்ன புடவை ஒரு மாதிரியா இருக்கு, சாஃப்டா இருக்கும். நீங்க பார்க்கும் போதே தெரியுது ரொம்ப ஹார்டா இருக்க மாதிரி தெரியுதே. இப்படி இருந்தா நான் எப்படி புடவை கட்டிக்கிறது? இல்லத்த பார்க்க அப்படிதான் தெரியும், ஆனா போட்டுக்கிட்டீங்கன்னா புடவை நல்லா இருக்கும் த. இந்த புடவை நீங்க விடவே மாட்டீங்க. அப்படியா? அவ்வளவு சூப்பரான புடவையா அது? அம்மா சம்மந்தியம்மா, இப்போ இந்த புடவை கட்டிட்டு வாங்களே, பார்க்க உங்களுக்கு நல்லா இருக்கும். எனக்கு எப்ப விருப்பம் இருக்கோ அப்பதான் நான் புடவை கட்டுவேன். அதுக்காக நீ சொல்றப்ப நான் கட்ட முடியுமா? ஆனா இப்பதான் வேலையை முடிச்சு அசு உசுன்னு உட்காந்துருக்கேன், இன்னும் சாப்பிடவே இல்லை. அதுங்காட்டி நீங்க வந்துட்டீங்க புடவையை தூக்கிட்டு. சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன் சம்மந்தியம்மா. பாப்பா கொத்துக்கறி செஞ்சிருந்தா, கருவாடு செஞ்சிருந்தா சாப்பிட்டேன். இது கொத்துக்கறி கருவாடு செஞ்சிருந்தாளா? ஆமாத்த, உங்க மகன்கிட்ட சொன்னேன் அம்மாக்கு கொத்துக்கறி பிடிக்க எடுத்துருவாங்கன்னு, அதான் எடுத்துட்டு வந்தார்த்த. நான் இருக்கும்போது கறி மீன் ஒண்ணு கூட சமைச்சு போட மாட்டேன். இப்போ உங்க அம்மா வரவும் கொத்துக்கறிலாம் போட்டு ஆறியாக்கும். நீங்க மாமாலாம் இருக்கும்போது வாரத்துல ஒரு நாள் மட்டன் எடுத்துருவாரு அவர் தான். எடுத்துருவீங்க எடுத்துருவீங்க. என்ன 1/4 கிலோ எடுப்பீங்க, அது யாருக்கு பத்தம்? 1/4 கிலோ இல்லத்த, அரை கிலோ எடுப்போம். ம் அரை கிலோ எந்த மூளைக்கு? இருக்கிறது 6 பேர், அதெல்லாம் நீங்களே சாப்பிட்டுருக்கீங்க. உன் பொண்ணு எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிருங்க. நான் கூட சாப்பிடாம உங்களுக்கு தான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இப்படி பேசுறீங்களே நீங்க. அம்மா, நீ எனக்கு என்ன எடுத்து வச்ச? உன் பிள்ளைங்க சாப்பிட்டு போன மிச்சத்தை எடுத்து வச்சு இந்தாங்க தான் கொடுத்துருக்க. ஏன் சம்மந்தி இப்பெல்லாம் பேசுறீங்க? என் பொண்ணு அப்படிலாம் செய்ய மாட்டா. நானும் என் பொண்ணு அப்படி வளர்க்கவே இல்லை. இப்பெல்லாம் பேசாதீங்க சம்மந்தி அம்மா, அது ரொம்ப தப்பு. தப்பு எது சரி எது நீங்க எது சொல்லி காமிக்கிறீங்களா? ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா, வந்து நெய்யிற புடவையை கொடுத்துட்டு இதை போட்டுக்கோங்க நல்லா இருக்கும் சாஃப்டா இருக்கும் அப்படின்ட்டு உடனே இதை கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்ககிட்ட நான் புடவையே இல்லையா? மகனும் என் வீட்டுக்காரரும் நிறைய புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. என்னமோ நெய்யிற புடவையா. இது என்ன கலரு? தண்ணியில போட்டா அப்படியே சாயம் போகும் இருக்கு, அது மாதிரி இருக்கு. இந்த கலரே எனக்கு பிடிக்காது. சம்மந்தியம்மா, நீங்க போட்டிருக்க கலர் அதே தான். நான் போட்டிருக்க கலர் அதே தான் இருந்தாலும் எனக்கு புடவை பிடிச்சிருக்கணும்ல. இப்போ என்னத்த சொல்றீங்க? உங்க புடவை பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்க. எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. இந்தா நீயே எடுத்துட்டு போயிரு. புடவை எடுத்துருவாங்களா புடவை?
வாங்க சம்மந்தியம்மா, நீங்க தான் பேசிட்டு இருந்தீங்களா? நான் தூங்கிட்டு இருந்தேன் சாப்பிட்டு. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்லைங்களா? ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களா?
ம் அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றேன். சரி, கையில என்ன புடவை வச்சிருக்கீங்க? யாருக்கு அது?
அது சம்மந்திக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். ஆமாங்க, எனக்கு தான் புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் அவங்க ஊர்லேயே நெஞ்ச புடவையா. நானே நிறைய புடவை வச்சிருக்கேன், எனக்கு எதுக்கு அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னடி உங்க மாமியார் எப்படி பேசிட்டு இருக்காங்க? அதாம்மா நானும் முழிச்சிட்டு இருக்கேன். நம்ம வர வரைக்கும் நம்மளை ஏசி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ மாமா பார்த்தோன்னே இப்படி சிரிச்சு சிரிச்சு இப்படி பேசுறாங்க நம்மள உயர்வா.
சம்மந்தியம்மா.
ம் சொல்லுங்க சம்மந்தி.
அவகிட்ட பீரோல் ஃபுல்லா புடவை இருக்கு, இதை வேற நீங்க எடுத்துட்டு வரணுமா?
சம்மந்திக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்.
பீரோல் ஃபுல்லா புடவையா தான் வச்சிருக்கா.
பரவாயில்ல விடுங்க, அதை விட இந்த ஒரு புடவையா இருக்கட்டும். என்ன சம்மந்தி, புடவை பிடிச்சிருக்கா? வச்சுக்கிறீங்களா? ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த புடவை, நானே வச்சுக்கிறேன்.
புடவையெல்லாம் எடுத்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க, காஃபி டீ குடிச்சிட்டு போலாம், சாப்பிட்டு போலாம். நான் வரும்போது தான் சம்மந்தி சாப்பிட்டேன். பரவாயில்ல. உங்க வீட்டுக்கே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வரீங்க. இப்போ என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வந்து சாப்பிட்டு போனா தானே நியாயமா இருக்கும்.
ஆமா ஆமா, லட்சுமி சொன்ன மாதிரி நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
அப்படிங்களா? சரி சம்மந்தி, சாப்பிட்டே போயிடுறேன்.
சம்மந்தி, இந்த வர இருங்க.
ஆ சரி.
லட்சுமி, அவங்களுக்கு சட்டு போட்டுன்னு சாப்பாடு எடுத்து வை, போ. நீ அவங்களோட சேர்ந்து சாப்பிடு.
ஆ சரிங்க. என்ன சம்மந்தி இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? ஏன் இப்படி இருக்கீங்க? நல்லா சுதாக்கு பொங்க சீர் எடுத்துட்டு வரும்போது நல்லா பேசுவீங்க, உட்காருங்க சாப்பிடுங்கன்னு. எப்படி இருப்பீங்க? ஏன் சம்மந்தி இப்படி மாறிட்டீங்க நீங்க? உங்களை பார்த்தன ஒரு பேச்சு, அண்ணனை பார்த்தன ஒரு பேச்சு, ஏன் என்னாச்சு? நாங்கள் எடுத்துட்டு வந்த புடவை நல்லா இல்லை நீங்க இப்போ சம்மந்தி வந்தோடனே பிடிச்சிருக்கு அப்படின்னீங்க, ஏன் இப்படிலாம் பண்றீங்க? ஆமா, நான் அப்படிதான் பண்ணுவேன். அதான் எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லுங்க. எல்லாம் உங்க பொண்ணால தான். அவ என்ன பண்ணா? சுவாதியை தத்தெடுத்து வளர்த்துருக்கா, அதை ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. இத்தனை வருஷமா இந்த உண்மையை மறைச்சிருக்கா என்கிட்ட. இந்த விஷயம் என் பையனுக்கும் தெரியும், ஆனா இவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. எனக்கே சுவாதியை தத்தெடுத்த விஷயம்லாம் தெரியாது, நடுவுல பிரச்சனை ஆகும்போது தான் தெரியும். அப்படியே நடிக்காதீங்க. பொண்ணு உங்ககிட்ட எதுவும் சொல்லாமையா இருப்பா? ஒரு குசு விட்டா கூட உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவா, இதை கூட சொல்லாமையா இருப்பா? அப்பா இல்லாமையே என் பொண்ணு கஷ்ட நஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவ, சின்ன பிள்ளைலேருந்தே அப்படியே வளர்ந்தவ. அதனால யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு அப்படியே வளர்ந்துருக்கா. அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லல. உங்க பொண்ணு நீங்க தான் மெச்சுக்கணும். அதான் சம்மந்தி உண்மை. ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை தரிச்சிருக்கு, பிறந்து இறந்ததுனால நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு உடனே அடுத்த குழந்தைய தத்தெடுத்துட்டா. இதுல தப்பு இல்லையே. தப்பு இல்லை நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க. இது யார் குழந்தை? என் புள்ள ரத்தமா? என் புள்ள ரத்தம் இல்ல அது. அவன் வீட்டு பிள்ளையோ தத்தெடுத்து வளர்த்தா அது எப்படி ஊராம் பிள்ளையாயுமே? அது எப்படி ஏன் பேத்தி ஆயிரும்? அதனாலதான் எனக்கு கோவம், எல்லாத்தையும் விஷயத்தை மறைச்சிருக்கா. அதனாலதான் நானும் உங்க பொண்ணு மாதிரி இருக்க கத்துக்கிட்டேன். எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு, இந்த பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. திருப்பி பேசி பேசி இந்த பிரச்சனையை நீங்க பெருசாக்குறீங்க. யாரடி பெருசாக்குறா? யார் பெருசாக்குறா? இன்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் சுவாதி பேத்தின்னு ஆசையா அவகிட்ட பேசதான் போறீங்க, கொஞ்சம் தான் போறீங்க. அந்த நாள் ரொம்ப தொலைவில் இல்ல, சீக்கிரமே வரும். பொண்ணு சொன்ன மாதிரி தான். அதெல்லாம் எப்பயும் வராது. நான் அவகிட்ட பாசமும் காமிக்க மாட்டேன், நேசமும் காமிக்க மாட்டேன். அவளை எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, பிடிக்காதவ அவ. அதெல்லாம் என்னைக்கு வராது. பேசிட்டீங்களா? கிளம்புங்க வீட்டை விட்டு. சம்மந்தி அம்மா, நீங்க எடுத்துட்டு வந்த புடவை இந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். இதை விட விலை கூட உள்ள புடவை என்கிட்ட நிறையா இருக்கு, பீரோல் நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். இந்த புடவையை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே கட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட தான் புடவை இடை உங்க துணிமணி ஒண்ணுமே இல்லை, போட்ட துணிமணியே போட்டுட்டு இருக்கீங்க. போங்க, இந்த புடவையை வாங்கிட்டு கிளம்புங்க. அம்மா, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாதும்மா, வா கிளம்பலாம். அந்த பக்கம் எட்டி கூட பாத்துறாதீங்க. வந்துட்டாங்க சம்மந்தின் பாசம் கட்டிட்டு புடவை எடுத்துட்டு.